அன்பென்ற மலையிலே அகிலங்கள்.
ரெடி ஆயிட்டேன், போமா?
முகுந்தன் ரெடியா?
ஆ, எத்தனை இப்போ போமா?
சரி பாப்போம் போம்.
ஆனா எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு.
என்ன டவுட்டா இருக்கு?
இன்றைக்கு கிறிஸ்மஸ் நல்ல நாள் கொண்டாடுவாங்க அவங்களோட ஃபேமிலி எல்லாம்.
ஓ ஓ
தேவையெல்லாம் போய் குழப்பி அவங்களோட மைண்ட் செட்டை குழப்பி அடிக்க வாங்க.
ஏ முகுந்தா, அமரன் படம் பார்த்தனியா?
ஆ பார்த்தேன்.
ஆ, அமரன் படத்துல சிவகார்த்திகேயனாரு
ஆமி.
ஆமியா?
ஆ ஆ ஹிந்து.
அவர் ஹிந்து. சாய் பல்லவி யாரு?
கிறிஸ்டியன்.
கிறிஸ்டியன். அவர் எந்த நாள் போய் அவங்க வீட்டுக்காரோட போய் காய்க்கிறவர்?
கிறிஸ்மஸ் அண்டு போவேன்.
காய்ச்சா அப்புறம் சரி வருமா சரி வராதா?
சரி வேற. ஓ, அப்போ எனக்கு Indian army uniform.
அதே மாதிரி உனக்கும் சரி வரும்பா. Indian army uniform?
ஆ,
அப்போ அவன் மட்டுமே என்ன சாய் பல்லவி மாதிரியா இருக்கிறான்? இல்லை தானே. முகுந்தன் ரெண்டு பேர் வச்சிருந்தா போல சிவகார்த்திகேயனா? சத்தமனா வாடா.
ரெண்டு ஆளும் இருக்கா அந்த இந்தியன் ஆர்மி யூனிஃபார்மோட போய் இப்படி நின்றா சார் கேட்டால் தான் ஒரு கெத்தாக இருக்கும், தருவான் அப்படியே.
டேய், இந்திய நாம இங்கே செய்த அநியாயங்கள் தெரியுமாடா உங்களுக்கு? ஆ, நானும் பார்க்குறேன் இந்த அமரன் படத்தை பார்த்துட்டு தலையில தூக்கி வச்சுக்கிறீங்க இந்திய நாமிய. வரலாறு முக்கியம், மறக்கக்கூடாது.
சம்பந்தம் இல்லாம வரல.
நான் காயப்பேன், சம்பந்தம் இல்லாம நான் காயப்பேன் படா. ஏ ஒன்றும் யோசிக்காத, எல்லாம் என்ன செய்கிறாங்களோ அதை அப்படியே செய், சரியானே? கேசு பாலனே, சின்ன பாலனே, மண்ணில் பிறந்த காரணம் என்ன?
என்ன
வான தெய்வம் வரான வான தூதர்கள் சேவகம் செய்ய குடில் பிறந்த காரணம் என்ன?
தூதர்கள் சேவகம் செய்ய
பாவம் போக்க வந்தாயோ பாவம் தீக்க வந்தாயோ, பாவம் போக்க வந்தாயோ பாவம் தீக்க வந்தாயோ.
வந்தாயோ
சொல்லவா? இயேசு பாலனே சின்ன
தம்பி ஆளை எங்களை விடு.
ஏன் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் அவரை நான் கோயிலில் கண்டதில்லை. இன்றைக்கு தான் ஆளை கண்டேன். ஆளை எங்களை விட்டு இருக்கா?
அண்ணே சும்மா போங்களேன், உங்களோட வேலையை பார்த்து
பரலோக மந்திரம் இருக்கா அவரை சொல்லு சொல்லு.
பரலோக மந்திரமா?
ஓ
அண்ணே நீங்கள் ஃபாதரா? ஃபாதரா என்ன கேட்குறேன்.
தம்பி, நான் வந்து நிர்வாக தலைவர். இவர் நற்கருணை எடுக்க போயில்லையே.
அவர் அண்ணே கொஞ்சம் பாவங்கள் கொஞ்சம் கணக்கு செய்துட்டார்.
ஆ,
அதால் வந்து பாவ மன்னிப்பு எடுத்த பிறகு தான் நற்கருணை எடுப்பார்.
அப்படின்னு பாவம் செஞ்சவர்.
இப்படி தான் உங்களை மாதிரி தான் அண்ணே ஒரு ஆள் வந்து துருவி துருவி கேள்வி கேட்டு இருந்தவர்.
ஆ ஆ,
கோவம் வந்து கழுத்தை கடிச்சு கொண்டுட்டார்.
என்ன தம்பி சொல்றீங்க?
பயந்துட்டீங்களா? சும்மா பகடி.
பயந்துட்டு ஆளட்டு ஒருக்கா பரலோக மந்திரம் கேட்கணும், எனக்கு டவுட்டா இருக்கு.
ஆ நல்லபடி. சரி, அவன் வந்து ஹிந்து தான். அதில் என்ன ஹிந்துவா?
ஹிந்துவா?
நீ மட்டும் அங்கே நல்லூரில் போய் தண்ணீர் பந்தலில் சர்பத் பண்ணி குடிக்கிற இல்லையா?
அது அது வேற, இது அது தம்பி அப்படி இல்லை தம்பி.
ஆ, அதை மாதிரி தான் இது.
அவன் இந்து வந்து கோயிலுக்கு வரலாம் தம்பி, அது பிரச்சனை இல்லை.
ஆ
இந்து கோயிலுக்கு வரலாம். அங்கங்க அவன் சிவா பேர் வந்ததுலேருந்து கோயிலை தான் பார்த்துட்டு இருக்கான், பீடத்தை தான் பார்த்துட்டு இருக்கான்.
ஆ
இவன் எங்க பாக்குற ரெண்டு பேர்?
எங்க பாக்குறேன்? அங்கால பேர் பாடல் குளம் பிள்ளையில பார்த்துட்டு இருக்கு.
அண்ணே அது என்ன இப்ப என்ன அதுக்கு என்ன அவன் வடிவா பாடுறாங்க இல்லையான்னு பாக்குறாரு, அது என்ன பிரச்சனை?
அப்படி அது காதால கேட்கலாம். அப்படி
அண்ணே இங்க வா, உனா நீ என்னத்துக்கு வந்த நீ?
கோயில் பூசை பார்க்க
அப்ப பூசையை பாக்குறேன் இப்ப நீ அவனை பார்த்து நிற்கிறாய், அவன் தண்டை பாடல நின்று கொண்டு என்ன பாக்குறான், உனால உனக்கு என்ன பிரச்சனை?
சாமி என்ன எனக்கு வேலை வந்து தம்பி, கோயிலுக்குள்ள வந்து யார் யார் என்ன செய்யறேன்னு என்ன மாதிரி பாக்குறேன். எனக்கு வேலை தம்பி, நான் பார்ப்பேன் தம்பி. இவர் பிள்ளையா இருக்கு பார்வை பார்வை பிள்ளையா இருக்குது. பாடுறதுக்கு இங்கால போட்டு இருக்கா சாய்க்கணும்.
எவ்வளோ கண்டுபிடிச்ச கட்டிக்காரன்.
ம் சொல்லு.
அதுக்காக உனக்கு மட்டும் உண்மையை சொல்றேன். அங்கே பார், அந்த பாடர் குழாமில் அந்த ஒரேஞ்ச் கலர் சுடிதார் போட்டுக்கிற பிள்ளையே தெரியுதா?
ஓ ஓ அந்த உயரமான புள்ள
ஓ அந்த பிள்ளை தானே?
ஆமா ஆமா.
ஓ இந்த தங்கச்சியா?
என் தங்கச்சி தானோ? ஆ
அட்டா பிட்டன்ட்டு போவானே, உனக்கு வேற ஆள் இல்லாமல் இவன்ட தங்கச்சியா நீ லவ் பண்ற?
தெரியாது.
போடுறா வாரன். அந்த பிள்ளைக்கு பக்கத்துல ஒரு பிள்ளை நிற்குது இல்லை?
ஆ அந்த சிவத்த கலர் பஞ்சாபி நிற்கிற புள்ள.
ஓ அந்த பிள்ளையோட அண்ணன் தான் இவன் ஏத்த வந்தவன், முடிச்சுட்டு போய்க்க ஏத்திட்டு பாதுகாப்பா.
ஓ ஆ அது வேலைக்கார புள்ள, நீ சேவைக்கார புடி.
ஓ
அவ வந்து கிறிஸ்டியன் போய கல்யாணம் பண்ணா எங்களோட குடும்பத்திலேயே வந்து ரெண்டு.
சாரி சாரி தம்பி, சாரி தம்பி. இவ்வளோ ஒரு மத இணக்கப்பாட்டோடு இருக்கிறீங்க, உங்களை நான் தப்பா நினைச்சிட்டேன்.
ஒரு
சாரி சாரி தம்பி. Happy Christmas. Sorry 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 குழந்தைங்க.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல, நீ போங்க போங்க. பிட்டண்டு போவானே அப்பன்ட்ட தங்கச்சியா லவ் பண்ற கெட்ட ஆள்றார், கெட்ட விஷமடா அந்த அவன்.
ஏ நீ தான் அந்த ஏரியால இருக்கிற, உனக்கே தெரியாது.
எனக்கு அவைய தெரியும், அவனையும் தெரியும், ஆனா இவங்க ரெண்டு பேரும் சகோதரம் என்ன தெரியாதா?
நத்தார் வாழ்த்துக்கள்.
ஸ்டீஃபன் நத்தார் வாழ்த்துக்கள்.
ஆ ரைட். என்னென்னா டேவிட், நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன் பூசைக்கு உங்களோட பக்கத்துல நிற்கிறேன்.
ஓ ஓ
இந்த பொடியன் வந்து ஜெஸ்ஸியை பார்த்துக்கிட்டு இருக்கு, சரியில்லையா? சொல்லுங்க ஆள்கிட்ட.
அதை நீ பார்த்தோன்னு இருக்கிற.
ஓ
அப்படி கோயிலுக்கு வந்தா நீ பூசை பார்க்க மாட்ட. ஆறு ஆறை பார்க்குறாங்க, ஆறு என்ன உடுப்பு போட்டுக்கிறாங்க, ஆறு எத்தனை பொண்ணாங்க போட்டுக்கிறாங்க, இதை பார்க்குறேன். டேய் உங்களை மாதிரி ஒன்று ரெண்டு பேராலாண்டா மொத்த பேருக்குமே கெட்ட பேர்றான்.
பூசை எல்லாரும் பார்க்குறதா இருந்தாலும் உங்களோட ஆக்களை யார் யார் பார்க்குறாங்கன்னு நாங்கள் நோட் பண்ண தானே வேணும்.
ஏ என்ன சொன்ன?
ஓ என்ன?
உண்டாடா?
ஓ ஜெஸ்ஸி.
ஆள் உண்டாள். ஜெசியா?
ஓ
ஜெசியா நீ லவ் பண்ற. ஜெசி யாரை லவ் பண்றன்னு தெரியுமா?
ஓ ஆறு யாரில் ஒன்று
முகுந்தன்.
என்ன முகுந்தன்? முகுந்தன் ஜெசி ஒட்டுதே இல்லையே.
என்ன ஒட்டுது இல்ல,
இவர் இந்து, அது கிறிஸ்டியன், என்ன நொட்டும்?
எல்லாம் வடிவா ஒட்டும்.
டேவிட் வீட்டுக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனையா போகும். அப்பா வாள் எடுத்துக்கிட்டு தெரிவார், ஊர் கலவரம் வரும், ரெண்டு மதத்துக்கிட்ட சண்டையெல்லாம் வரும். இதெல்லாம் தேவையா?
இதெல்லாம் வராது.
அவசியம்.
இது நீயா எல்லாம் உருவாக்குவாய், அது தெரியும் எனக்கு.
ஓ
நீ சொல்ற மாதிரியே பார்க்கவே தெரியுது நீ உருவாக்குவான்னு.
சரி, நான் நடக்க போறோம் சொன்னேன். நான் ஃபர்ஸ்ட் நல்ல சட்
அமரன் படத்துக்கு எத்தனை ஷோ பண்ணி எப்படி இருக்குக்காத? அது மட்டும் விழுந்து விழுந்து பார்ப்பீங்க. உங்களோட ஊருக்குள்ளேயே லவ் பண்ணா உங்களுக்கு பிரச்சனை என்ன?
என்ன இருந்தாலும் எங்கடா ஆக்கள் இல்லை.
ஆளை பாரு, ஒன்றும் யோசிக்காத. நான் இதன்று நான் இருக்கிறேன்.
ஏ ஆளாளுக்கு வந்து குழப்பி விட்டுருவாங்க போல.
உண்மையுள்ள உண்மையுள்ள காதலரே, கல்லறையை தட்டி தட்டி எழுப்புங்கள், இமயத்தை வென்று கூட சேர்த்து வைப்பேன், என்னிடம் அனுப்புங்கள்.
கல்லறெல்லாம் சேர்த்து வைப்ப போல. பெரிய ஷாஜகான் விஜய்.
தெய்வம் வாராய். ஐயோ
டேவிட், லூக்கா நற்செய்தி 12ஆம் அதிகாரத்துல 9ஆம் வசனத்துல ஆண்டவர் என்ன சொல்றார்?
அவர் என்ன சொன்னாலும் நல்லா அதான் சொல்லியிருப்பார்.
வாங்க மோசஸ், எப்போ வந்து நீங்க?
மோசத்தில் முகுந்த்.
ஓ சாரி மோகன், sorry. Praise the Lord.
Merry Christmas sir.
Ah, praise the Lord, praise the Lord, praise the Lord.
Thank you thank you. இன்றைக்கு கிறிஸ்மஸ் தானே, நீங்க வீட்டை வரலாமே எங்கட வீட்டுல.
ஆமாம், உங்களை விட்டு நாங்கள் தான் உங்களை எங்களை விட்டு கூப்பிடணும்.
ஓ இல்ல இல்ல, அங்க ஒரு பார்ட்டி ஒன்று செட் பண்ணுவோம், கேக் எல்லாம் வச்சிருக்கேன்.
கேட்கலங்க சொன்னீங்களா?
ஓ நீங்க வீட்டாக்களை எல்லாம் கூட்டி கொண்டு வாங்க.
எங்கட ஃபேமிலியை?
அம்மா அப்பா தங்கச்சி தங்கச்சி எல்லாரையும் கூட்டி கொண்டு வாங்க. இல்ல அவங்கள தான் சொல்றேன், கூட்டின்னு வாங்களேன், எல்லாரையும் கூட்டின்னு வாங்க.
எனக்கு ஒரு தங்கச்சி தான் இருக்கு. ஓ
பார்ட்டி ஒன்று செய்வோம், வீட்டை கேக்கெல்லாம் வச்சிருக்கேன்.
கேட்கலாம் வச்சுருக்கு.
ஓ
ஓ, நீங்க ஹிந்து ஆயிடுச்சு கேட்கலாம் செய்றீங்க.
அது நாங்க இனி எல்லாம் என்ன எல்லாம் ஒன்று தான் செய்வோம்.
அதான் அதான் மத இணக்கப்பாடு என்ன
ஓ நான் வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்தேன், நான் மொரட்டு வேலை.
முரட்டு இல்லையே. ஓ,
இப்போ வந்து கம்ப்யூட்டர் இன்ஜினியராக ஒர்க் பண்ணுறேன்.
அதெல்லாம் எனக்கு என்ன சொல்றீங்க?
அது தேவைப்படுமென்னு சொல்கிறேன், சும்மா சொல்லி வைக்கிறேன், தேவைப்படும் தானே.
சும்மா சொல்லி வைக்கிறீங்க. சரி மூணு, சரி மூணு, நான் வார மேட்டம். நீங்க அவ்வளோ டீசெண்டாக இருக்கிறீங்க, என்ன அவன் டேவிட்டோட சேர்றீங்க?
அவனை தெரியும் தானே.
அவன் பச்சை கள்ளனப்பா, அவனோட சேராயப்ப இங்க எவ்வளோ டீசெண்டாக இருக்கிற முரட்டு வேலை படிச்சிருக்காய், அவனோட சேர்ந்து பழுதாயிராத.
அவன் இப்படித்தான் தெரிஞ்சவன். சரி இங்க கூட்டிட்டு வந்தாலாவது இப்படி ஒரு நின்றாலாவது மனம் திருந்தி வாழ்வான்னு கூட்டிட்டு வந்தான்.
அதான் ஆண்டவர் பாவிகளை மனம் திரும்பி பாருங்கன்னு அழைச்ச மாதிரி நீங்க அவனை மனம் திரும்பி பாருங்க அழைச்சிருந்துருங்க.
ஆஹா நான் தான் அழைச்சிட்டு வந்தேன்.
அவ்வளோ ஒரு நல்ல ஒரு வேலை செய்றீங்க முகுந்த். ஆனா முகுந்த் அவனோட கவனமா இருக்கணும். அவன் வந்து ஒரு பயங்கரமான ஒரு பொல்லாதாள்.
சியா
சிலோட அவன் உங்களை மனம் திரும்ப வச்சிருவான் அவனை மாதிரி. நீங்க ஒன்று செய்யுங்களேன், நீங்க பேசாம அவன் ஃப்ரெண்ட்ஷிப்பே நிப்பாட்டிடுங்களேன்.
அப்படியா? நீங்க சொன்னா விட வேண்டியதான்.
விடுறீங்களா?
ஏ இதோட ஃப்ரெண்ட்ஷிப் கார்டு.
அப்ப அதான் அதான் மூணு அப்படித்தான். ஏன்னு சொன்னா அப்புறம் நீங்க பாவியோட சேர்ந்து அந்த பாவி உங்களை மைண்ட் மாற வச்சிருவான், மனம் மாற வச்சிருவான்.
அது நீங்க சொன்னா சரியா இருக்கும்.
அதனால நீங்க அதான் நீங்க நல்லபடியா இருக்கிறீங்க, அவனோட சேராங்க ப்ளீஸ்.
ஓ
எனக்கு உங்களை பார்க்க ஒரு உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கிற மாதிரி தெரியுது, அவனோட சேராங்க.
ஓ கட்டாயம்.
நான் அவனோட ஃப்ரெண்ட்ஷிப்பை விடுறேன்டா சொல்லுங்க, நான் வீட்டை வரேன், உங்களை வீட்டை வந்து கேக் சாப்பிட வரேன்.
ஓ இந்த இவன் ஆரண்டே தெரியா, நீங்க விட்டு வாங்க.
அவ்வளோ காணும் எனக்கு, அவ்வளோ காணும் எனக்கு.
செஞ்சோற்று கடன் தீர்க்க.
டேய்.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கணக்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேப்ப பாரு கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?